கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 2025 மாதத்தின் 20ஆம் தேதி வியாழன் கிரகத்திற்குரிய நாளான வியாழக்கிழமை என்பது ஞானம், வளம், மகிழ்ச்சி, பரிசோதனைகள், ஆன்மிகம் போன்றவற்றை அதிகரிக்கும் நாள். இன்று தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எளிதாக முடியும் என்று நினைத்த காரியங்களில் சிறிய தாமதம் இருக்கலாம், ஆனால் முடிவில் வெற்றி நிச்சயம். இப்போது 12 ராசிகளுக்கும் February 20, 2025 அன்று எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று தொழில், வேலை மற்றும் பணவரவில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9, தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் மனநிலை பதற்றமாக இருக்கலாம். அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6, வியாழ பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளில் சிறப்பு உண்டாகும். பணவரவில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5, சந்தான கோபால சுவாமியை வழிபடுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 2, புரோக்ஷண அம்மனை வழிபடுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவில் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1, தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, புதிய திட்டங்களை செயல்படுத்த உகந்த நாள். இருந்தாலும் எதிலும் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 7, புதன் பகவானை வழிபடுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உறவுகளில் சிறிய பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்படுங்கள். அதிர்ஷ்ட எண் 3, அரச மரத்தடியில் விளக்கேற்றி வழிபடுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று திடீர் பணவரவு வரும். தொழில், வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் 8, காளி தேவியை வழிபடுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 4, தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சிறிய செலவுகள் அதிகரிக்கலாம். நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட எண் 1, வியாழ பகவானை வழிபடுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 11, கிருஷ்ண பகவானை வழிபடுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று நிதானமாக செயல்படுவது முக்கியம்.
பணவரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 12. துளசி பூஜை செய்யுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.